பொம்மை தெரியுது கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சா போதும். ம் ஓகே.
அந்த அட்டை பாக்ஸ்னா
அந்த ஃபோன் நம்பர்
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சாங்கண்ணா? சவுண்ட் ஆடிபிளா இருக்கான்னு பாத்துட்டீங்களா?
பேசுங்க.
பேசுறது கேட்கலையாண்ணா? கேக்குதுண்ணா. அண்ணா செக் பண்ணிட்டாரு. மொபைல் என்கிட்ட கொடுங்கண்ணா.
ஆ.
நம்ம டிஜிட்டல் சாஃப்டி சாரீங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்மளது எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்துட்டோம். சூப்பரான சாரீஸ் நம்ம இதுக்கு முன்னாடி லைவ்ல காமிச்சிருந்தோம். அது பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் ரீஸ்டாக்ல வந்துட்டு நம்ம உங்களுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் கலெக்ஷன் கூட கிடைக்குங்க. இதுல வந்துட்டு நிறைய கஸ்டமர் யூனிஃபார்ம் கூட எடுத்திருக்கிறாங்க. நம்ம கிட்ட வெறும் அஃபோர்டபுளான பிரைஸ் பாயிண்ட் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மணி மணி ஹாய் அக்கா. ஹாய்ங்க, வாங்க. பாருங்க, இந்த சாரீல முந்தி முந்தியில பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மாங்காய் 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 போட்ட டிசைன்ல வந்துருங்க. உங்களுக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு ஜரி ஒர்க் ஃபுல்லாவே வந்துரும். ஃபுல்லா வந்துரும் பாருங்க. வித் டாசில் ஒர்க் கூட அழகா கொடுத்துருக்கோம். இதோட ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த சாரீ உடல் ஃபுல்லாவே பாருங்க, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட பட்டு சாரி வியர் பண்றது, அந்த மாதிரி செமி சில்க் சாரி வியர் பண்றதுலாம் ரொம்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிரமப்படுவாங்க, இது யாரா கட்டுறது அப்படிங்கிற மாதிரி. ஆனா நம்ம இந்த டிஜிட்டல் சாஃப்டிலாம் வந்துட்டு ஈஸியா வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வியர் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணி இது வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கும் இந்த சாரீலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிங்க் கலர், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு தக்காளி கலர், தக்காளி ரெட், ஒரு டொமேட்டோ ரெட் கலருங்க. சூப்பரான சாரீ. நம்மளோட டிஜிட்டல் சாஃப்டில பாருங்க, நம்ம கிட்ட இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இதுல உங்களுக்கு எதுல வேணும்னாலும் யூனிஃபார்ம் ஆர்டர் எடுத்துக்கலாங்க.
மத்தியானம்
நம்ம ஷாப்ல வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் மூவிங்னு பார்த்தோம்னா இந்த டிஜிட்டல் சாஃப்டியும் ஒண்ணு. இன்னொரு இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்துட்டு அவங்க கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கா போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த குபேரப்பட்டு கலெக்ஷன் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி family combo or couple combo அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு ஃபுல்லா வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். குட்டீஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன்லாம் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் பெரியவங்களுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி தரோங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நீங்க அந்த மாதிரி நீங்க கேளுங்க, உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த தக்காளி கலர் சாரீ பார்த்துருவோம்
ஒரு ஆர்டர் போடுறோம்.
பாருங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு பாட்டு. பல்லுல வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வருங்க. நீங்க நேர்ல ப அதாவது நீங்க என்ன கிட்ட பார்க்கும்போது, கையில எடுத்து சாரீ பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு வீடியோக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதா என்னன்னு தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி தெரியுது. ஆனா ஃபுல்லா சூப்பரா இருக்குங்க. நம்ம நேர்ல பார்க்கும்போது டிசைன் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். சூப்பரா இருக்குங்க, வேற லெவல் லுக்ல இருக்கு இந்த சாரீ கலர். உங்களுக்கு இந்த சாரீ டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான், எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். சாரீ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க.
நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த லைவ் ஆஃபர் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கோல்டன் கலருங்க. கோல்டன் கலர் ஆர் எல்லோ சொல்லலாம். இதுலயே நம்ம கிட்ட ரெண்டு ஷேட் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு ஒரு லெமன் எல்லோ மாதிரி வந்துரும். இது வந்துட்டு ஒரு கோல்டு எல்லோ மாதிரி வந்துரும். அது பேபி கேர்ள்கா கேர்ள்கா ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா பேபி கேர்ளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கவுன் மாதிரியும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். பாவாடை சட்டை வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். குட்டி பசங்களுக்குமே நம்ம கிட்ட தோத்தி ஷர்ட்லாம் அவைலபிளா இருக்குங்க. இந்த சாரியுடைய பிரைஸ் வந்துட்டு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம டிஜிட்டல் சாஃப்ட் எல்லாமே வந்துட்டு ப்ரீமியம் குவாலிட்டிங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ஸோ நம்மளது வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே. சூப்பரா இருக்கு. இது வந்து இந்த ஒரு எல்லோ ஷேடு வேற, இது ஒரு எல்லோ ஷேடு வேற. இது வந்துட்டு ஒரு கோல்டன் எல்லோ, இது வந்துட்டு ஒரு லெமன் எல்லோ வந்துருங்க. சூப்பரான சாரீஸ் பாருங்க. இதோட பல்லு டிசைன், பல்லுல பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி டேசல் ஒர்க்கும் வந்துரும். டேசல் ஒர்க்கோட பாருங்க எவ்வளவு அழகா ஹேண்ட்மேட் டேசல் ஒர்க்குங்க இந்த ஒர்க்கெல்லாம். இந்த சாரீ உடல் ஃபுல்லாவே பாருங்க, உங்களுக்கு இந்த டிசைன் நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனா சூப்பரா இருக்கும். ஷிப்பிங் ஷிப்பிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பர் கேஜிக்கு தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க வரும். நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டிஜிட்டல் சாஃப்டி சாரீ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மயில் பச்சை கலருங்க. மயில் பச்சை கலர் ஆர் சுமதி பச்சை சொல்லுவோம். இந்த கிரீன் கலர் சாரி உங்க ஏரியால என்ன கலர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஏரியால வந்துட்டு சுமதி கலர்னு சொல்லுவோங்க, சுமதி பச்சைன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு வெளியூர்காரங்களுக்கு எல்லாம் வந்துட்டு சுமதி பச்சைன்னா என்ன சுமதி பச்சைன்னு சொல்றீங்கன்னு கேட்பாங்க. பாருங்க, ஒரு சூப்பரான மயில் பச்சை கலர் வேற லெவல்ல இருக்குங்க. அப்படியே அட்டகாசமா இருக்கு. இந்த இப்போ நம்ம ஷோ பண்ண சாரீ கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லா ஸ்கின் டைப் காரங்களும் வியர் பண்ணலாம். இந்த சாரீல எல்லா ஸ்கின் டைப் காரங்களுக்குமே கலர்ஸ் வந்துட்டு சூட் ஆகுங்க. ஒரு சூப்பரான ஆப்ஷன் இந்த சாரீஸ்லாம். ஆஹ் நீங்க வியர் பண்றதுக்கு வந்துட்டு ஈஸியா இருக்கும். ப்ளீட் எடுக்கிறதுக்கும் வந்துட்டு டக்குன்னு ப்ளீட் எடுத்துடலாங்க. டக்குன்னு ப்ளீட் எடுத்து நீங்க வியர் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு சூப்பர்வான உங்களுக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி பிளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாரீக்கு ஏத்த மாதிரி அட்டகாசமா இருக்கும். எந்த எந்த ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணிக்கலாங்க இந்த சாரீஸ்லாம். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீ. இது வந்து பல்லு பாட்டு. பல்லுல பார்த்தோன்னா இந்த மாதிரி டேசல் ஒர்க் வந்துரும். இதுல வந்துட்டு ரன்னிங் பிளவுஸ் வந்துருங்க. பாருங்க, இந்த சாரீ கலர் அந்த சாரீ டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. Just seven fifty only. Nagaratnam ஹாய்ங்க. அது அடுத்தது சக்தி அருள் பிரைஸ் கேட்டிருக்கீங்க. செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நம்ம சாரியுடைய ஆஃபர் பிரைஸ் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
நெக்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு வாடாமல்லி கலருங்க. ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர். வாடாமல்லி கலர்லயே நம்மளுக்கு அந்த டார்க் ஷேடு வரும்ல, அந்த அந்த கலர் தாங்க இது. வேற லெவல்ல இருக்குங்க, பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட டிசைனும் நம்மளுக்கு சேமா வந்திருக்கு. வித் டேசில் ஒர்க்கும் பாத்துக்கோங்க, ஹேண்ட்மேட் டேசில் ஒர்க்கு. இது பிளவுஸ் உங்களுக்கு. பிளவுஸ் சாரி உடல் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். பிளவுஸ்க்கும் சாரிக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வருதுங்க. நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அக்கா, என்ன வந்துடும்.
ஓகேண்ணா, உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க ரேட் கேட்டிருக்கீங்க. நம்ம டிஜிட்டல் சாஃப்டி சாரியுடைய பிரைஸ் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். பாருங்க, நெக்ஸ்ட் இந்த பிங்க் சூப்பரா இருக்குங்க. பிரீமியம் குவாலிட்டி. நம்மளோட டிஜிட்டல் சாஃப்டி சாரி எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரா இருக்கு, வித் டேசில் ஒர்க் அழகா இருக்கு. இது வந்து பிளவுஸு, இது சாரி உடல் ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும். கலரே பாருங்க, எவ்வளோ கண்ணை பறிக்கிற அழகான கலர், சூப்பரா இருக்கு.
நம்ம டிஜிட்டல் சாஃப்டி saree எல்லாமே செம்மையா இருக்குங்க. கலர்ஸுமே எல்லா கலருமே அழகா இருக்கு. உங்களுக்கு இதுல எந்த கலராவது பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான ஆஃபர் பிரைஸ் செவன் ஃபிஃப்டி மட்டுமே. செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க ஆஃபர் பிரைஸ் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ஒன்லி. நெக்ஸ்ட் ஒரு கோல்டு கலருங்க. பாருங்க, நல்லா கோல்டு மாதிரியே ஜொலிக்குதுங்க. சூப்பரா இருக்கு. பிரீமியம் குவாலிட்டி, செம்மையான சாரி. செவன் ஃபிஃப்டி மட்டுமே. இந்த கலரே வந்துட்டு அவ்வளோ அழகா அப்படியே நல்லா ஜொலிக்கிற மாதிரியே இருக்குது, கோல்டு மாதிரி. நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடைய பிளவுஸுங்க. இது வந்துட்டு இந்த பாட்டு வந்துட்டு பிளவுஸ். சாரி உடல் ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இதோட ஆஃபர் பிரைஸ் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ஒன்லி. நெக்ஸ்ட் ஒரு சாண்டில்ங்க. சாண்டில் கலர் ஃபுல்லாவே இந்த சாரியில எல்லாத்துலயுமே நம்மளுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வரும். பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. பாருங்க, இதுதான் பல்லு பார்ட்.
இதோட பல்லு sandal colour with tassel work. இதனுடைய பிளவுஸ்
பிரைஸ்
பிரைஸ் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் நம்மளோட ஆஃபர் பிரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்துட்டு பக்காவா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். இதாங்க சாரீ உடல் ஃபுல்லாவே வந்துடும். நம்ம டிஜிட்டல் சாஃப்டி சாரியில உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. நம்ம கிட்ட இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம லைவ் வந்துட்டு ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் கப்பிள் காம்போ செட் வந்துட்டு மினிமம் எவ்வளோக்கு கிடைக்கும்னு சொல்லுங்க. ஒரு பேருக்கு நீங்க காம்போ செட்டா எடுக்கிறீங்க, கப்பிள் காம்போ செட்டு எவ்வளோக்கு கிடைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எவ்வளோக்கு எடுத்திருக்கீங்க, மினிமம் எவ்வளோ ப்ரைஸ்ல கிடைக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப்ல எவ்வளோ ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருந்து இருக்குன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. சுரேஷ் எஸ்கே ஹாய்ங்க.
ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா என்ன?
இப்போ மெசேஜ் பண்ணது நீங்களா? அன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருந்தீங்களா? நீங்களா தானே பண்ணிட்டு இருந்தீங்க ஒரு கேங்கு. ஆனியன் பிங்க் பாருங்க, எல்லா கலர்லயும் நம்ம கிட்ட இருக்கு. யூனிஃபார்ம் ஆர்டர் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. யூனிஃபார்ம் செட்டு கூட இருக்கு. இதுல நம்ம எல்லாமே ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஸோ இதுல வந்துட்டு நீங்க இன்னும் கலெக்ஷன்ஸ் அதிகமா பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ரேட் வந்து ரெடியூஸ் பண்ணி தருவோம். ஸோ மறக்காம புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான ஆஃபர் பிரைஸ். நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இதோட பிளவுஸ் அண்ட் சாரி.
மூணு எடுத்துட்டு போனேன்.
இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க.
அது சட்டை தம்பி கேட்டாப்படி உங்களுக்கு அந்த வெளியே வந்து அந்த வந்து கஷ்டம். சரி, ஓகே.
<laughs>
காம்போ.
பாருங்க, லாஸ்ட் கலர் வந்துட்டு sky blue. Sky blue colour வேற லெவல்ல இருக்குங்க.
அது
சாஃப்ட் சில்கா இது? ஆமாங்க, டிஜிட்டல் சாஃப்டி, டிஜிட்டல் சாஃப்டின்னு சொல்லுவோம் நம்ம இந்த சாரிய. உங்களுக்கு வந்துட்டு சாஃப்டா தான் இருக்கும், வியர் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும், ஒரு கம்ஃபர்டா இருக்கும். பட்டு சாரிக்கு பட்டு சாரி மாதிரியும் வியர் பண்ணிக்கலாம், நீங்க நார்மலா யூஸ் பண்ற சாரி மாதிரியும் வியர் பண்ணிக்கலாங்க. அந்த சாஃப்டினஸ் இதுல இருக்குன்றனாலதான் வந்துட்டு இதோட பேரே வந்துட்டு டிஜிட்டல் சாஃப்டின்னு சொல்லுவோம். இதோட பல்லுல பாருங்க, இந்த மாதிரி ஹேண்ட்மேட் டாசல் ஒர்க்லயே கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு பிளவுஸ் உங்களுக்கு கிராண்டாவும் இருக்குங்க, வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டாவும் இருக்கும் இந்த saree. What saree it is, how much money? இந்த சாரியுடைய பிரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஆஃபர் பிரைஸ் வந்துட்டு seven fifty only. Seven fifty மட்டும்தான். சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. நம்ம ஷாப்ல வந்துட்டு காம்போ செட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிடலாமாங்க? சிஸ்டர் ரெண்டு ஷாப் இருக்கா? மூணு சேனல்ல லைவ் வரீங்க. இல்ல sister, this is my job, அதனாலதான்.
இதெல்லாம்
ஷிப்பிங் ஃப்ரீ இல்லைங்க, பிளஸ் ஷிப்பிங் தான், பிளஸ் ஷிப்பிங் தான். பாருங்க, இந்த டிஜிட்டல் சாஃப்டி சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. செவன் ஃபிஃப்டிக்கு சூப்பர்வான சாரீஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் கப்பிள் காம்போ செட்டுமே வந்துட்டு செவன் ஃபிஃப்டில இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்க ஃபேமிலி காம்போ வேணும்னாலும் எடுத்துக்கலாம், கப்பிள் காம்போ வேணும்னாலும் எடுத்துக்கலாம், தோத்தி ஷர்ட் மட்டும் தனியா வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க, சாரி மட்டும் தனியா வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பிங்கியா?
நம்ம சேனல் வாட்ச் பண்றவங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணா டைம் எவ்வளவு ஆயிருக்கு?
இருபத்தி நாலு நிமிஷம்.
என்ன பண்ணலாம், முடிச்சிடலாங்களா?
எல்லாம் காமிச்சு.
ஓகேண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த டிஜிட்டல் சாஃப்டி வந்துட்டு காமிச்சாச்சு. நாளைக்கு லைவ் வந்துருங்க. இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இந்த கலெக்ஷன் மட்டும் காமிச்சிருக்கோம். ரெகுலரா நம்ம வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் கொடுக்க போறோம், ஆஃபர் பிரைஸ்லயும் கொடுக்க போறோம். ஸோ நம்ம லைவ் வந்துட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கப்பல் காம்போலாம் உங்களுக்கு யூனிஃபார்மா வேணும்னா நம்ம கிட்ட கிடைக்குங்க. சாரி யூனிஃபார்மா வேணும்னாலும் கிடைக்கும், தோத்தி ஷர்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி குட்டீஸ்க்குமே பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஆர்டர் முன்னாடியே கொடுத்துடணும். டூ டேஸ் டைம் கொடுக்கணுங்க குட்டி பசங்களுக்கு ரெடி பண்ணி தரணும்னா. கரெக்டு தானேண்ணா? முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா யாருக்குனாலும் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்க, tata, bye bye, thank you.